அம்பத்தூர் அருகே தனியார் ஆக்கிரமிப்பிலிருந்த 20 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீட்டனர். சென்னை அம்பத்தூர் அடுத்த பாடி திருஞான சம்பந்தர் தெரு மற்றும் சேக்கிழார் தெருவில் உள்ள இருவேறு கோவில்களுக்கு சொந்தமான நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீட்டனர். இந்த நிலங்கள் தனியார் ஆக்கிரமிப்பில் இருந்த நிலையில் நிலம் மீட்கப்பட்டு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் மீட்கப்பட்ட நிலத்தின் மதிப்பு ரூபாய் 20 கோடி எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். நாகையில் கடைத்தெரு பின்புறம் உள்ள பழம்தெரு 4வது சந்திப்பில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்ட இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடி செல்லும் காட்சி சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. வாகனத்தை கள்ளச்சாவி போட்டு எடுப்பது போன்ற காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ள நிலையில் இதுகுறித்து வாகன உரிமையாளர் ஜாகிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.